தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று புனித இஃப்ரோசின் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய theme no scandal to anyone. திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் 49. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஏனெனில் அவர்களது. தம்மையே மதியீனமாக நம்பியிருப்போரின் முடிவு இதுதான். தம் சொத்திலேயே மகிழ்ச்சி கொள்வோரின் கதி இதுவே. பலியாடுகளைப் போலவே அவர்களும் சாவுக்கென குறிக்கப்பட்டுள்ளனர். சாவே அவர்களின் மேய்ப்பன். அப்பொழுது அவர்களது உருவம் மாய்ந்து போகும். பாதாளமே அவர்களது குடியிருப்பு. ஆனால் கடவுள் என் உயிரை மீட்பது உறுதி. பாதாளத்தின் பிடியினின்று விடுவித்து என்னை தூக்கி நிறுத்துவார். சிலர் செல்வர், ஆனாலோ அவர்களின் குடும்பச் செல்வம் பெருகினாலோ அவர்களை கண்டு நிலை குலையாது. ஏனெனில் சாகும்போது அவர்கள் எதையும் எடுத்து போவதில்லை.
அவர்களது செல்வமும் அவர்கள் பின் செல்வதில்லை. உயிரோடு இருக்கையில் அவர்கள் தம்மை ஆசி பெற்றோர் என்று கருதினாலும் நீங்கள் நன்மையே நாடினீர்கள் என மக்கள் அவர்களை புகழ்ந்தாலும் அவர்கள் தம் மூதாதையர் கூட்டத்தோடு சேர்ந்து கொள்வர். ஒருபோதும் பகலொளியை காணப்போவதில்லை. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்கு தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
It is better for you to enter into life crippled than to have two hands and go to hell. நீங்கள் இரு கையுடையவராய் நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இந்த நற்செய்தி வசனத்தை படித்தவுடன் நமக்குள் ஒரு லேசான அங்கலாய்ப்பு, இது எப்படி சாத்தியம், இது முடியுமா, இது சாத்தியமா, இது கொஞ்சம் அதிகமாக தெரிகிறதே என்றெல்லாம் நமக்குள் தர்க்கம் இடக்கூடும். இது எப்படி சாதாரணமாக சாத்தியம் இல்லை. ஆனால் இதே விஷயத்தை சினிமா படத்துல சொன்னா அது சாக்லேட் போல நம்ம ஏற்றுக்கொள்வோம், சாப்பிட்டுக் கொள்வோம். ஒரு திரைப்படத்தினுடைய இறுதி காட்சி இப்படி அடையும். ஒரு மிக மிக பாதகமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு கொடூர வில்லன் பால்கனியிலேருந்து தொங்குவான். இவனுடைய கையும் அவனுடைய கையும் ஒரு சங்கிலியில பின்னிக்கும். அந்த கடைசி காட்சியில என் கை போனாலும் பரவாயில்லை, நீ சாகணும் அப்படின்னு சொல்லி தன் கையை வெட்டிக்குவான். தன் கையை வெட்டிட்டோன்னு அவன் விழுந்து செத்துருவான். அந்த படத்துக்கு நல்ல முடிவு, பரவாயில்ல, அவன் கை போனாலும் பரவாயில்ல, அவன் சாவடிச்சான் இல்லையா அப்படின்னு முடிவை தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு திரைப்படம். அப்ப திரைப்படத்துல சொன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இயேசுசாமி சொன்னா இது எப்படி, இது கதைக்காகுமான்னு கேள்வி கேட்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்வது அனைத்தும் நடைமுறைக்கு அவர் ஒத்து வரக்கூடியதைத்தான் சொல்லுவார். சிலுவை வழி கடினம்தான், சிரமம்தான், கஷ்டம்தான், இருப்பினும் அதுதான் நமக்கு வாழ்வு தரக்கூடியது என்பது சின்னம். Silence when your words would hurt, patience when your neighbors hurt, deafness when the scandal flows. உனது வார்த்தைகள் புண்படுத்துமானால் அமைதி, உன் அயலான் வருத்தினால் பொறுமை, வதந்திகள் உலாவுகையில் கேளாமை, பிறர் துன்பங்களை நினைவுகூரல், கடமை அழைக்கையில் உடனே செய்தல், வேதனைகள் மத்தியில் துணிவு. இவைகளெல்லாம் மிக சிறந்த பேராண்மைக்குரிய குணங்கள். சாதாரண ஆண்மை இல்லை, பேராண்மை. ஒரு வீரனுக்கு இருக்கக்கூடிய அழகு இதில் இருக்கிறது. இதில்தான் ஒரு மனிதனுடைய மிக சிறந்த உயர்வான குணங்களினுடைய உயரம். We should not covet things that only meet our material sinful need. God never asks his servants to do what is impossible. Saint Gregory. பொருள் மற்றும் பாவ தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்பவன் மீது நாம் நாட்டம் கொள்ளலாகாது. இறைவன் தன் ஊழியர்களிடம் முடியாததை செய்யச் சொல்வதில்லை. லத்தீன் பழமொழி, நேமோ தெனேத்தூர் அத் இம்பாசிபிலியா.
முடியாததை இறைவன் கேட்க மாட்டார். அதற்கு கட்டுப்படக்கூடிய தேவையும் கிடையாது. ஆகவே இறைவன் நம்மால் முடிவதைத்தான் கேட்கிறார், நம்மால் முடிவதைத்தான் சொல்லுகிறார். அதற்கு சாக்கு போக்கு சொல்லலாகாது. கடமை செய்வதற்கோ அல்லது சரியானவைகளை செய்வதற்கோ சாக்கு போக்குகள் சொல்கிறோம் அல்லது உதாரணங்களை காட்டுகிறோம். மாணவர்களிடையே வரக்கூடிய ஒரு வாதம், எல்லாம் தான் காப்பி அடிக்கிறாங்க, நான் ஏன் காப்பி அடிக்கக்கூடாது, காப்பி அடிச்சா தப்பா என்ற ஒரு மனநிலைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறோம். சரி அல்ல என்பது மாறி எது சரி இல்லை என்பது சரியாகி விடுகிறது. ஏனென்றால் நிறைய பேர் செய்வதனால், நிறைய பேர் செய்வதனால் தப்பு சரியாகி விடுமா? நிச்சயமாக இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட நல்ல முடிவெடுக்கக்கூடிய மனநிலையை நாமும் பெற வேண்டும், நம் பிள்ளைகளும் பெற வேண்டும். Those who approach the sacrament of penance receive from the mercy of God forgiveness for offenses committed against him, and at the same time become reconciled with the church on which they have inflicted a wound by sinning. ஒப்புரவு அருட்சாதனம் பெறுபவர் இறைவனுடைய இரக்கத்தினால் அவருக்கு எதிராக செய்த பாவங்களுக்கு மன்னிப்பையும் பாவத்தால் காயப்பட்ட திருச்சபையுடன் உறவையும் புதுப்பித்துக் கொள்கிறார். ரெண்டு வகையான செயல்கள் நடைபெறுகின்றன. ஒன்று நம் பாவங்களுக்கு மன்னிப்பு, இன்னொன்று காயப்பட்ட திருச்சபைக்கு ஒரு புதிய உறவு. இந்த செடி எல்லாத்தையும் உதாரணமாக கிளைகளை வெட்டி வைத்தோம் என்றால் அந்த மேலே இருக்கக்கூடிய காயத்துக்கு கொஞ்சம் சாணி வச்சு பூசணும்னு சொல்லுவாங்க. அது காய்ந்து போகாமல் இருப்பதற்கு காயத்தை ஆற்றக்கூடிய வகையில் அமையும். உடனடியே பக்கத்துல ஒரு ஷூட், ஒரு கிளை முளைக்கும். காயம் ஆற வேண்டும். செடிக்கு காயம் ஏற்படுமா நினைக்கிறீங்களா? நிச்சயமாக. அதுதான் அந்த உள்ளம் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்கின்ற மனம். இயற்கை அப்படி, இதோ ஆன்மீகம் அப்படி, நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஆகவே அந்த பாவ சங்கீர்த்தனம் என்பது பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, மறுபடியும் அந்த உறவு கொள்ள வேண்டும், பரிகாரம் செய்ய வேண்டும். ஆகவே 100 ரூபாய் திருடிட்ட அப்படின்னு சொன்னா வெறும் மன்னிப்பு மட்டும் கிடைக்காது, அந்த பரிகாரம் செய்து ஆக வேண்டும். உரியவருக்கு அந்த பொருள் போய் சேர வேண்டும். அப்பொழுதுதான் மன்னிப்பு நிறைவடையும். பரிகாரம் வேண்டும்.
இவைகள்தான் திருச்சபை நமக்கு கற்பிக்கக்கூடிய யதார்த்தங்களும் வழிமுறைகளும். ஆகவே இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, fill me with your Holy Spirit. May your light and truth shine through me, that others may find new life and freedom from sin and the corruption of evil. ஆண்டவராய் இயேசுவே, உமது தூய ஆவியால் என்னை நிரப்பும். பாவ தீய நாட்டங்களிலிருந்து விடுதலையும் புதிய வாழ்வும் பிறர் காண உமது ஒளியும் உண்மையும் என்னில் மிளிரச் செய்யும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 Let us pray. May the working of this heavenly gift, O Lord, we pray, take possession of our minds and bodies, so that its effects and not our own desires may always prevail in us. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. இயேசுவின் மருதமான திரு இருதயமே, என்னில் சிநேகமாயிரும், என்னில் ரட்சியமாயிரும்.
என் சிநேகமாயிரம், என் இரட்சணியமாயிரம்,
புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனித.
சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எங்கள் இன்னாலும் நற்கருணை நன்றி புகழ். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே இயேசு.